வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். தை மாதத்தில் பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் தைப்பூச திருவிழாவாக நம்ம கொண்டாடுறோம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு பொருளை கையில் வைத்து சந்திர தரிசனம் செய்துவிட்டு பீரோவில் இதை வைக்கும் பொழுது பணம் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக நம் வாழ்வில் வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இந்த ஆண்டு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி வருது. புதன்கிழமை அன்னைக்கு வருது. பௌர்ணமி திதி துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி திதி முடியும் நேரம்னு பார்த்தோன்னா அடுத்த நாள் பிப்ரவரி 13ஆம் தேதி மாலை 7:22 மணி வரைக்கும் இருக்குது. இந்த பௌர்ணமி திதி இருக்கும் நாளான பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சந்திர தரிசனம் இந்த ஒரு பொருள், அதாவது அட்சதை, பச்சரிசியையும் மஞ்சளையும் கலந்து இந்த அட்சதையை கையில் வச்சுக்கிட்டு சந்திர தரிசனம் செய்யும் பொழுது நம்ம கேட்பது கேட்டபடியே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் எப்போவுமே தடைகளை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். பணப்பிரச்சனை தீரவே இல்லை, ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, பொருளாதார நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஒரு அட்சதை பச்சரிசியையும் மஞ்சளையும் கலந்து அந்த அட்சதையை கையில் வச்சுக்கிட்டு சந்திர தரிசனம் செய்து பீரோவில் அந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் நம்ம வைக்கும் பொழுது பணம் அப்படிங்கிறது மிக தாராளமாக கையில் புரளும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தை மாத பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனின் தெய்வீக கதிர்கள் நேரடியாக பூமியில் படுவதாக ஐதீகம். அதே போல் ஆன்மீக பலம், ஆரோக்கியம் உயர்ந்த நிலையில் பெற விரும்புபவர்கள் இந்த நாளில் சந்திர பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான தை பௌர்ணமி தினம் அப்படிங்கிற பார்த்தோன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. பிரச்சனைகளை தீர்க்கும் இந்த நல்ல நாளில் அட்சதையை கையில் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி அந்த வழிபாட்டு முறையை செய்வது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இதை என்னைக்கு செய்யணும் அப்படி எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:30 மணிக்கு மேலே இந்த ஒரு வழிபாட்டு முறையை நம்ம செய்யலாம்.
பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் தடவி அதோடு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு ஒரு அட்சதை தயாரிப்பாங்க. அதாவது திருமண வீடுகளில் ஆசிர்வாதம் பண்ணதுக்காக தயாரிக்கப்படும் இந்த அட்சதையை நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணிடலாம். முனை உடையாத அரிசியை இதுக்கு நம்ம எடுத்துக்கணும். முனை உடையாத நல்ல சுத்தமான அரிசி பச்சரிசி எடுத்துக்கிட்டு அதோட மஞ்சள் கலந்து கொஞ்சமாக நீர் விட்டு தெளிச்சோன்னா அட்சதை தயாராகிடும். இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்தது. அதில் கலந்திருக்கிற மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய அற்புதமான நிறம். இது ரெண்டும் சேரும் பொழுது எல்லா விதமான செல்வங்களும் தானாகவே சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இதையெல்லாம் விட்டுட்டா இந்த அட்சதைக்கு தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பும் இந்த அட்சதைக்கு இருக்காம். இப்படி சாதாரண அந்த பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் கலக்கும் பொழுது அந்த அட்சதையை நம்ம பயன்படுத்தும் பொழுது எக்கச்சக்கமான நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அட்சதையை தயார் பண்ணிட்டு பூஜை அறையில் அதை வைத்து தீபமேற்றி மனசார வழிபாடு செய்யணும். மாலை 6:30 மணிக்கு மேலே இந்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பூஜை செய்யும் பொழுது எந்த வித மந்திரம் சொல்லணும், என்ன விதமான ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிற எந்த கணக்குமே கிடையாது. மனசில் எந்த பிரச்சனை தீரணும், பணப்பிரச்சனை எங்களுக்கு தீர்ந்து ஏதாவது ஒரு வகையில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மனசார நம்பிக்கையோட இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அட்சதையை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அட்சதை எடுத்துக்கிட்டு 6:30 மணிக்கு மேலே சந்திரனை பார்த்து நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். எப்போவுமே சந்திர தரிசனம் செய்யும் பொழுது கை ஏந்திய நிலையில் தரிசனம் செய்யணும். ரெண்டு கையையும் அட்சதையை வச்சுக்கிட்டு கையேந்தி எப்படி நம்ம கேட்போமோ அதே போல் சந்திர பகவான்கிட்ட கையேந்தி கேட்கும் பொழுது நம்ம கேட்டதை அப்படியே கொடுப்பார் சந்திர பகவான் அப்படிங்கிறது உண்மை. அப்படி கை ஏந்தி நம்ம வேண்டுதல் பிரார்த்தனையை சந்திர பகவான்கிட்ட வைத்து வழிபட்ட பிறகு இதை நம்ம பீரோவில் கொண்டு போய் வைக்க போகிறோம். இப்போது ஒரு பேப்பர் வெள்ளை காகிதம் எடுத்துகிட்டு அந்த காகிதத்தில் நம்ம கையில் வச்சுருந்த அந்த அட்சதையை வச்சுட்டு அந்த நல்லா மடித்து ஒரு பேக்கெட் மாதிரி தயார் பண்ணி அந்த ஒரு பாக்கெட்டை எடுத்துகிட்டு போய் பணம் சேகரிக்கும் இடம் எதுவாக இருந்தோ, மரப்பெட்டியோ அல்லது பணப்பெட்டி வச்சுருப்போம் அல்லது பர்ஸு வச்சுருப்போம், இப்படி எதுவாக இருக்குதோ அந்த இடத்துல வச்சிடணும். நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் தீரும் அப்படின்றோம், அது நடைபெறும் அப்படின்னும் பணம் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும் இந்த அட்சதை அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு பொருளை மாலை 6:30 மணிக்கு மேலே தை மாத பௌர்ணமி தினத்தன்று இந்த சந்திர வழிபாடு செய்து அதை பீரோவில் வைக்கும் பொழுது பணம் பெருகுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பணம் ஏதாவது ஒரு வகையில் பெருகி நம் வாழ்வில் சந்தோஷத்தோடு சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பை இறைவன் அருளுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யணும். பேப்பரில் மடித்து வைக்கலாம், இல்லாட்டி ஜிப்லாக் கவர் சின்னதாக கிடச்சிச்சின்னா அந்த ஜிப்லாக் கவரில் இந்த நம்ம கையில் வச்சுருந்த அட்சதையை வச்சுட்டு பணம் இந்த நேரத்தில் நான் வைக்கும் நேரத்திலிருந்து பணம் ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வரும் பணம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு மனசார நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யணும். வீண் செலவு இருக்கக்கூடாது, வீண் விரயம் இருக்கக்கூடாது, வரும் பணம் நிரந்தரமாக எங்கள் கூடயே இருக்கணும். எந்த காரணத்துக்காகவும் கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு நாங்கள் வரவே கூடாது அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையுமே மனசார வேண்டிக்கிட்டு இந்த அட்சதையை பீரோவில் வைக்கலாம். தை மாத பௌர்ணமியோட தைப்பூசமும் சேர்ந்து வருது. ஆனால் பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி வருது. இந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு வழிபாடு செய்யும் பொழுது பணப்பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து, பணப்பற்றாக்குறை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து, செல்வ செழிப்போடும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழ்வதற்கான வாய்ப்பை முருகப்பெருமானும் சந்திர பகவானும் அருளுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். சந்திர பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நீங்கள் இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.